இப்போ வர தண்ணி எல்லாமே சேராகவும் வெறும் குப்பையுமாக தான் வருது. அந்த தண்ணியை சுத்தம் படுத்துறதுக்கு தேற்றான் கொட்டை, இதோட மருத்துவ பயன்களும் பார்க்கலாம். நான் தண்ணியில் கொஞ்சமாக மண் கலக்கிட்டு இந்த தேற்றாங்கொட்டையை சுரண்டி நான் போட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இதோட மருத்துவ பயன்கள் என்னென்னா, உடம்புல வந்து தேங்கி இருக்கிற கழிவுகளை நீக்கும். இந்த அழுக்கு தண்ணியே வந்து சுத்தப்படுத்துகிறப்ப நம்ம உடம்புகளை நம்ம கழிவுனால தான் எல்லா நோயுமே வருது. அந்த கழிவுகளை வந்து இது நீக்கும். எல்லாருமே இது தண்ணி எடுத்துக்கலாம். ஒரு குடம் தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு கொட்டை இது மாதிரி உரசி போட்டிங்களா நைட்டு நீங்கள் காலையில் வீட்டில் எல்லோரும் குடிக்கலாம். முக்கியமாக கிட்னி பேஷண்ட் இருக்கிறவங்க நம்ம உடம்புல ரத்தத்தெல்லாம் கழிவுகள் இருக்கும், அதெல்லாம் வெளியேற்றும். கேன்சர் நோய், இன்னும் கொடிய நோய்க்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நம்ம தண்ணி எடுத்துகிட்டே இருந்தால் அந்த நோய் வராது, வருமுன்னு காப்போம். என் காலையில் தண்ணி வந்துச்சு பாருங்கள். மொதல் தடவை சேத்தோடு வருதுன்னு கழுவிட்டு தான் அந்த துணி போட்டால் திரும்பவும் அப்படியே வருது. அந்த காலத்தில் வந்து குளத்தை சுற்றியும் இந்த மரத்தை நட்டு வைப்பாங்களாமா. அதில் விதை உழுது தண்ணி சுத்தமாகும்னு சொல்லுவாங்க. திருக்குறள்லையும் சொல்லியிருக்காங்க. தேறாத நீரையும் தேட்டும், சாக்கடை தண்ணியை கூட சுத்தமாக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ கண்ணாடி மாதிரி தண்ணி வந்துருச்சு. அழுக்கு தண்ணி பாருங்கள் கீழே நான் ஊற்றிருக்கேன். இது எல்லாருமே எடுத்துக்கலாம். நம்ம எடுத்துக்கிறப்ப வரும் எந்த நோயும் நம்மளை வந்து வராது. இப்போ நிறைய நோய் வரும் இனிமேட்டு, மழை காலம் குளிர்காலம் வரும். அதுக்கு நம்ம இந்த மாதிரி தண்ணியை எடுத்துக்கலாம்.